Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்கனைஸ்டு ஒர்க்கர், அதாவது ஒரு அமைப்பு சார்ந்த தொழில் செய்கிறவங்க, அதே மாதிரி அமைப்பு சார்ந்த ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய அனைவரும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிஎஃப் ப்ராவிடென்ட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வருங்கால வைப்பு நிதி அப்படிமா. இந்த பிஎஃப் அப்படிங்கிறது மேண்டேட்ரி, கம்பல்சரி பார்த்தீங்க அப்படின்னா பிஎஃப் அப்படிங்கிறது பிடிக்கணும். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஆக்ட்லேயே இருந்துகிட்ருக்கு. ஸோ நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, ஏங்கிற ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா அந்த கம்பெனியில் ஸோ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட சேலரியிலேருந்து ப பன்னிரெண்டு பர்சன்டேஜ் பிடிப்பாங்க. ஸோ அதே மாதிரி பன்னிரெண்டு பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கம்பெனி, அந்த நிறுவனமும் பார்த்தீங்கன்னா உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் செலுத்தும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா zero point five percentage E D L I அப்படின்னு சொல்லுவோம், எம்ப்ளாயி டெபாசிட் லிங்க்டு இன்சூரன்ஸ். அது வந்து உங்களோட இன்சூரன்ஸ்க்காக போயிடும் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் சேலரியில். ஸோ அது உங்கள் சேலரிலேருந்து பிடிக்க மாட்டாங்க, அந்த நிறுவனம் உங்களுக்காக பே பண்ணிடும். மீதி இருக்கக்கூடிய ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ஜ் இபிஎஃப்ஓக்காக கட்டுறது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா காலகாலமாக நடந்துட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஏங்கிற ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஒர்க் பண்ணிவிட்டு சடனாக அந்த கம்பெனிலேருந்து ரிலீவ் ஆகிட்டீங்க. அதே மாதிரி உடனடியாக பார்த்தீங்கன்னா பிங்கிற ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ பிங்கிற கம்பெனிலேருந்து உங்களுக்கு உங்களோட சேலரிலேருந்து பன்னிரெண்டு பர்சன்டேஜ் பிடிப்பாங்க. அதே மாதிரி அந்த நிறுவனமும் பன்னிரெண்டு பர்சன்டேஜ் போட்டு அந்தந்த மாத மாதத்தில் பிஎஃப்ல பே பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி, பிரதி மாதம் பதினைந்தாம் தேதி பே பண்ணுவாங்க. இப்படி பே பண்ணுறப்போ உங்கள் ப்ரீவியஸ் கம்பெனி ஏங்கிற ஒரு கம்பெனியில் பணம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஏங்கிற கம்பெனியில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை நீங்கள் வந்து கிளைம் பண்ண முடியாது. அது கிளைம் பண்ண முடியாதுன்னா ஃபுல் அண்ட் ஃபைனல் செட்டில்மெண்ட் எடுக்க முடியாது. நீங்கள் கரண்டாக ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, ப்ரீவியஸ் கம்பெனியில் ஸோ அந்த பணம் இருக்குன்னா நீங்கள் டோட்டலாக வந்து விட்ராவல் பண்ண முடியாது, ஜஸ்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் மட்டும்தான் பண்ண முடியும். அப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறப்போ எல்லாத்துக்குமே அந்த ரிஜெக்ட் அப்படின்னு ஆகும். ஏன்னா அந்த மெம்பர் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் இப்போ எல்லாமே அட்டஸ்டேஷன் த்ரூ வந்து ரெக்கார்டு இல்லை. ஓகேங்களா? Not record attestation through. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எந்த ப்ரீவியஸ் கம்பெனியில் கொடுக்குறீங்களோ ப்ரெசன்ட் கம்பெனியில் கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு ஃபார்ம் தேர்ட்டீன் அப்படின்னு சொல்லிட்டு சப்மிட் பண்ணணும். ஸோ சப்மிட் பண்ணிங்கன்னா தான் அவங்க அப்ரூவல் கொடுப்பாங்க. ஆனால் இப்போது அந்த அட்டஸ்டேஷன் த்ரூவே இல்லாமல் not record. So டைரெக்டாக பார்த்தீங்கன்னா ஃபீல்டு ஆஃபீஸுக்கு போயிடும். ஃபீல்டு ஆஃபீஸுக்கு போனதுக்கப்புறம் அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்ரூவல் பண்ணுவாங்க அல்லது ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் நடந்துகிட்ருக்கு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அப்ரூவல் பண்ணுவாங்க. ஸோ சில க்ரைட்டீரியாவில் பார்த்தீங்கன்னா அன்எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டாக இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ட்ரஸ்டட் கம்பெனியாக இருந்ததுன்னா அதையெல்லாம் பார்த்துட்டு அவங்க ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இப்படி எந்த ஒரு ரிஜெக்ட்டுமே இல்லாமல் ஸோ நம்ம ஈஸியாக வந்து ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிஜெக்ஷன் இல்லாமல் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கும் பிஎஃப்ல இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், பிஎஃப் அக்கௌண்ட்டை ப்ரீவியஸ் கம்பெனிலேருந்து ப்ரெசன்ட் கம்பெனிக்கு பண்ணணும், நான் ப்ரீவியஸாக வந்து ஒரு பத்து கம்பெனிக்கு மேலே ஒர்க் பண்ணிட்டேன், எல்லாமே எனக்கு ப்ரெசன்ட் கம்பெனிக்கு வேணும் அப்படின்னாலும் நம்ம எல்லாமே சேவையாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போது அதுக்கான ஒரு ப்ரூஃப் உங்கள்கிட்ட ஒன்று காட்ட போகிறேன். ஸோ அதையும் நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு பிஎஃப் சம்மந்தமான எந்த ஒரு டவுட்னாலும் சரி, அல்லது பிஎஃப்லேயே உங்களுக்கு ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஆன்லைன் மூலமாக உங்களோட டேட் ஆஃப் எக்ஸிட் தப்பாக இருந்தாலும் சரி, உங்களோட நேம் தப்பாக இருந்தாலும், உங்களோட டேட் ஆஃப் பர்த் தப்பாக இருந்தாலும், ஃபாதர் நேம் தப்பாக இருந்தாலும், டேட் ஆஃப் ஜாயினிங் தப்பாக இருந்தாலும் எல்லாமே நம்ம ஆன்லைன் மூலமாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் அதுக்கான சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தீங்க அப்படிங்கிற விதத்தில் பிஎஃப்ல எல்லா சேவையுமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ உங்களுக்கு ரியல் டைமாக ஒருத்தர் ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன். நம்ம டிசம்பர் மந்த்து ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தோம் ஃபோர் கம்பெனிஸு. அந்த ஃபோர் கம்பெனிஸுமே எந்த ஒரு ரிஜெக்ட்டும் இல்லாமல் அப்ரூவல் ஆயிருக்கு. அதையும் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். அவங்களோட யூஏஎன் நம்பர், பாஸ்வேர்ட், கேப்ஷா எல்லாம் கொடுத்து சைன்இன் பண்ணிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சைன்இன் பண்ணதுமே இதில் கிளைம்ஸ் அப்படின்னு இருக்கும். நான் கிளைம் கொடுத்துட்றேன். நீங்கள் மேலேயே பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், ரிஜெக்டட் கிளைம்ஸ் ஜீரோன்னு இருக்கும், பெண்டிங் வந்து ஒன்றுன்னு இருக்கும். ஸோ டோட்டல் கிளைம்ஸ் ஆறு போட்டிருக்காங்க, அஞ்சு வந்து அப்ரூவ்ட் ஆயிருக்கு. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாமே பார்த்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செட்டில்டு கிளைம்ஸ் அஞ்சு கிளைம்ஸ் வந்து செட்டில் ஆயிருக்கு. ஸோ இது எல்லாமே ஃபார்ம் தேர்ட்டின் ட்ரான்ஸ்ஃபர் தான். ஓகேங்களா? ஸோ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பரில் தான் பண்ணது. பதினாறாம் தேதி ஒன்று, இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒன்று, ஏழாம் தேதி ஒன்று, இது எல்லாமே ஒரே நாளில் தான் நம்ம பண்ணோம். பட் அது வந்து அப்ரூவல் ஆனது பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டு. ஏன்னா அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு அன்எக்செப்டடாக இருக்கலாம் அல்லது எக்ஸப்டடாக இருக்கலாம் எஸ்டாப்ளிஷ்மெண்ட். ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? அது எல்லாமே கரெக்டாக வந்து நம்ம டிசம்பரில் கொடுத்தது தான். டிசம்பரில் கொடுத்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரிஜெக்ஷனும் இல்லாமல் ட்ரான்ஸ்ஃபர் அவுட் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் இதுலேருந்தே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் எத்தனை விதமான கம்பெனியில் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னாலும் சரி, என்ன விதமான பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்களோட பிஎஃப்ல ஸோ எல்லாமே நம்ம சார்ட் அவுட் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி பிஎஃப்ல கரெக்டாக உங்களோட அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், உங்களோட பென்ஷன் அமௌண்ட்டை எடுக்கணும், எனக்கு பென்ஷன் அமௌண்ட்டு இது எடுக்க தெரியல அப்படின்னாலும் சரி, ஃபுல் அண்ட் ஃபைனல் செட்டில்மெண்ட் எடுக்க முடியல, என்னால் வந்து கிளைம் பண்ண முடியல, எந்த ஒரு கிளைமுமே பண்ண முடியல, பேங்க் அக்கௌண்ட்டை ஆட் பண்ண முடியல, ரிஜெக்ட் பண்ணுறாங்க, உங்களோட பேன் கார்டு கேட்குது, அதை எப்படி ஆட் பண்ணுறதுன்னு தெரியல, ஸோ உங்களோட நாமினியை ஆட் பண்ணுறது, இது எல்லா சர்வீஸுமே பிஎஃப்ல ஏ டு ஜெட் நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். உங்களுக்கும் வேணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.